திடீரென நீக்கப்பட்ட சுப்மன் கில் ஸோ மீண்டும் கேப்டனாக மாறப்போகும் சூர்யா. அதோட சிவம் துபே இப்போ அவருடைய ஓய்வை அறிவிச்சிருக்காரு. அதாவது இந்த T20 மேட்சை விட்டு விலகியிருக்காரு. என்னடா இப்போ தான் இந்திய அணி அவங்களுடைய ICC T20 மேட்சை ஜெயிச்சிருக்காங்க, 17 வருடத்துக்கு பிறகு கனவை நிறைவேற்றிருக்காங்க. இப்படி ரசிகர்கள் எல்லாருமே கொண்டாட்டத்தில் இருக்கும்போது திடீர்னு Rohit Sharma, Virat koli, ஜடேஜா போன்ற மிக முக்கியமான வீரர்கள் T20 ஃபார்மேட்டை விட்டு நாங்கள் ஓய்வு அறிவிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஓய்வை அறிவிச்சாங்கப்பா. அப்போதைக்கு நமக்கு எல்லாருக்குமே மிகப்பெரிய ஷாக்கிங் தான். என்னடா Rohit Sharma திடீர்னு ஓய்வு அறிவிச்சிட்டாரு அப்படின்னு நினச்சோம். கோலி அறிவிச்சிட்டாரு, ஜடேஜா அறிவிச்சிட்டாரு. இதை தொடர்ந்து இப்போ சிவம் துபேவும் அவருடைய ஓய்வு அறிவிச்சிருக்காருப்பா. 31 வயசாகக்கூடிய சிவம் துபே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக IPL செம்மையாக ப்ளே பண்ணாருப்பா. அதன் பிறகுதான் CSK உடைய தலை Dhoni சொல்லி அவருக்கு இடம் தருவதா Rohit Sharma முடிவு பண்ணாருப்பா. முடிவு பண்ணி தான் அவருக்கு T20 மேட்ச்ல வாய்ப்பும் கொடுத்தாரு. ஆனால் கொடுத்த வாய்ப்பை சிவம் துபே சரியாக பயன்படுத்திடான்னு கேட்டானா இல்லவே இல்லைப்பா. இங்கே தான் சிவம் துபே மிகப்பெரிய தவறு பண்ணார். ஏன்னா IPL எப்படி ப்ளே பண்ணார், ஆனால் IPLோட கடைசியில் சரியாக ப்ளே பண்ணல. T20 ஃபார்மேட்டில் சுத்தமாக ப்ளே பண்ணவே இல்லை. ரொம்ப ரொம்ப தடுமாறா இருப்பா. பேட்டிங் பிடிக்க தெரியாத பேட்டிங் பிடிச்சா எப்படி விளையாடணும் அதே மாதிரி தான் சிவம் துபே ரொம்பவுமே தடுமாறினார்ப்பா. அதோடைய தோல்வி இப்போது சிவம் துபேக்கு யாருமே சரி சப்போர்ட் பண்ணவே இல்லைப்பா. Rohit Sharma அந்த மேட்சை முடிஞ்சு டிராஃபியை வின் பண்ணி ஜெயிச்சு தூக்கிட்டு ஆடும்போது சிவம் துபேட்ட சரியாக பேசவும் இல்லை, சிவம் துபே கூப்பிடவும் இல்லை. அதில் மனம் முடிஞ்சு போன சிவம் துபே, நான் நல்லா தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணேன், என்னால் சரியாக ஒரு சில பால்களை கணிக்க முடியல, விளையாட முடியல, அவ்வளோதான். அதுக்குன்னு என்ன மட்டும் ஒதுக்கி வைக்கிறதா? இந்த அணியில் எத்தனையோ பேர் சரியாக ப்ளே பண்ணவே இல்லை, ஆனால் அவங்களாம் கூப்பிட்டு வச்சு இந்த டிராஃபியை கொடுத்து என்ஜாய் பண்ணுறாங்க, ஆனால் என்ன மட்டும் தனியாக ஒதுக்குறாங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த நாட்டுக்காக நான் எதுக்கு விளையாடணும், நான் வந்து ஓய்வு அறிவிச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சிவம் துபே முடிவு பண்ணியிருக்காரப்பா. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அவர் வந்து பார்த்தோம்னா இப்போதைக்கு இந்த மேட்ச் முடிஞ்ச கையோட இந்தியாவுக்கும் ஜிம்பாபேக்கும் நடக்கக்கூடிய மேட்ச்சில் சிவம் துபே கலந்துக்கு தான் இருந்துச்சுப்பா. ஆனால் இப்போ சிவம் துபே நான் கலந்துக்க போகிறது கிடையாது அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காராம். அதனால இப்போ அவர் இந்த T20 விட்டு விலக்கப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ சூரியகுமார் யாதவ் இருக்கா இல்லையா, அவர் தான் இந்த ICC T20 match ஜெயிக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம்ப்பா. ஏன்னா அந்த இடத்துல பாண்டியா போட்ட பால் கண்டிப்பாக இங்கே தான் வரும் அப்படிங்கிறத முன்னாடியே நம்ம சூர்யா கணிச்சுதான்ப்பா அந்த பக்கம் ஏற்கனவே நவுந்து போக ஆரம்பிச்சிட்டாரு. அதே மாதிரி அவரும் கரெக்டாக கேப்டன் டேவிட் மில்லர் இருக்கா இல்லையா, அவரும் அங்கே தான்ப்பா அடிச்சாரு. அதனால தான் சூர்யாவால் சீக்கிரம் போய் அந்த கேட்சை பிடிக்க முடிஞ்சது. அதனால தான் இந்தியா மேட்ச் ஜெயிச்சது. இப்படி ஒரு பவுலர் என்ன பால் போட்டால் ஒரு பேட்ஸ்மேன் தொடர்ந்து என்ன ஷாட் அடிக்கிறான் அப்படின்றத கணிச்சு ஃபீல்டிங் பண்ணக்கூடிய நபர் அவரே ஒரு கேப்டனாக செயல்பட்டால் யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறத. அதனால சூர்யாவுக்கு நல்லாவே எக்ஸ்பென்ஸ் அதிகமாக இருக்குது. Rohit Sharma கூட நிறைய அவர் ட்ராவல் பண்ணியிருக்காரு. அதன் காரணமாக சூர்யாவை கேப்டனாக போட்டால் கண்டிப்பாக சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லியிருக்காங்கப்பா. குறிப்பாக நம்ம சச்சின் டெண்டுல்கர் வரைக்கும் இதை மென்ஷன் பண்ணி பேசியிருக்காரு. அதன் காரணமாக இப்போ BCCI Jay Shah என்ன முடிவு பண்ணியிருக்காரு அப்படின்னா, சுப்மன் கில் வேணாம், ஸோ சுப்மன் கில் ஒரு டீம் பிளேயராகவே இருக்கட்டும். அதனால இப்போ சிவம் துபே ஒதுங்கிட்டார் இல்லையா, அதுக்கு பதிலாக சூர்யா உடனே கிளம்பி ஜிம்பாப்வே போகட்டும். இந்தியாவுக்கும் ஜிம்பாப்வேக்கும் நடக்கக்கூடிய 5 T20 மேட்ச்சில் சூர்யா பங்கேற்றுக்கட்டும். அதோட சூர்யா கேப்டன்ஷிப் பண்ணட்டும். இந்த 5 மேட்ச்சில் சூர்யா எப்படி கேப்டன்ஷிப் பண்ணுறாரு அப்படிங்கிறத பொறுத்து தொடர்ந்து அவர் கேப்டன்ஷிப் பண்ணலாமா இல்லை சுப்மன் கில்லையே மீண்டும் கேப்டனா நியமனம் பண்ணலாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். இப்போதைக்கு சூர்யா கேப்டனாகவும் சுப்மன் கில் வைஸ் கேப்டனும் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி பிசிசிஐ முடிவு பண்ணியிருக்காங்களாம். இதை கேட்டு சுப்மன் கில் ஒட்டுமொத்தமாக அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. ஏன்னா இப்போ தான் ஐசிசி T20 வாய்ப்பு கிடைக்கல, ஐபிஎல் மேட்ச் நல்லா ப்ளே பண்ணி வாய்ப்பு கிடைக்கல. அதன் பிறகு இப்போது ஜிம்பாப்வே மேட்ச்சில் அவருக்கு கேப்டன்ஷிப் பதவியும் விளையாடக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைச்சது. ஆனால் அந்த வாய்ப்பும் இப்போது தட்டி பறிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக சச்சின் டெண்டுல்கர் தான் அந்த வாய்ப்பு பறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஒட்டுமொத்தமாக இவர் சுப்மன் கில் மனம் உடைஞ்சு போயிருக்காரு. இதனால கிரிக்கெட்டில் இப்போது மிகப்பெரிய ஒரு பரபரப்பு எழுந்திருக்குப்பா.